வெட்கப்பட்டு போவதில்லை என் மகனே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சி அடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதையிருப்பின் நிந்தையை நீ நினையாதிருப்பாய் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று சொல்லி. நாம் இந்த உலகத்தில் தேவனை அறியாத மக்கள் மத்தியிலே தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகம் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. உலகம் முகாந்திரம் இல்லாமல் நம்மை அநேக நேரங்களில் பகைக்கிறது. நம்முடைய வீழ்ச்சியை உலகம் ஆவலுடன் அனுதினமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு அநேக நேரங்களில் நம்முடைய காரியங்கள் இது எப்படி ஆகுமோ, அல்லது இது நடக்குமா நடக்காதா, இந்த ஜனங்களுக்கு முன்பாக நாம் தாழ்த்தப்பட்டு போய்விடுவோமோ என்கிறதான பயம் அநேக நேரங்களிலே நம்மை தொற்றிக் கொள்ளுகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே என்று சொல்லி. அவருடைய வார்த்தையை முழுமையாக நாம் நம்புவோம். ஒருவேளை அனைத்து காரியங்களும் வித்தியாசமாக நமக்கு எதிராக நடந்தாலும் நாம் எப்போதும் அந்த மாறாத கர்த்தரை நம்பிக்கொண்டு நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். அவருடைய வார்த்தையை நம்புவோமாக. அவர் நம்மேல் நினைவுள்ளவராக காணப்படுகிறார் என்பதை நாம் மறவாமல் காணப்பட வேண்டும். நமக்கு முன்பாக இந்த பாதையில் கடந்து சென்ற மேகம் போன்ற திரளான பரிசுத்தவான்களின் சாட்சி நம்மை உற்சாகப்படுத்தட்டும். நான் நானே உங்களை உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். சாக போகிற மனுஷனுக்கும் புல்லுக்கு ஒப்பாரிக்கிற மனுபுத்திரனுக்கும் பயப்படுகிறதற்கும் வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறைக்கிறதற்கும் நீ யார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறோம். இந்த தேவாதி தேவனை சார்ந்து, சர்வ வல்லவரை சார்ந்து, அவர் அவர் அவரோடு கூட சார்ந்து வாழ்வதை விட்டு மனுஷனுக்கு பயப்படுவது நம்மை கொண்டு போய் படுகொலியிலே அது தள்ளிவிடுகிறது. இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை விட்டு கானான் தேசத்தை நோக்கி பிரயாணம் செய்த போது சிவந்த சமுத்திரத்திற்கு முன்பாக நின்ற வேளையிலே பின்னாக துரத்தி வந்த எகிப்தியரை கண்டு அவர்கள் பயந்தார்கள். அப்பொழுது தேவனுடைய மனுஷனாகிய மோசே, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இங்கு எகிப்தியர் அழிக்கப்பட்டு போனார்கள், இஸ்ரவேல் மக்களோ காப்பாற்றப்பட்டார்கள். மனித பயத்தை விட்டு தேவனை நம்பு நம்புவோமானால் தேவன் நம் பட்சத்திலிருந்து நம்மை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகையால் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட அவருடைய வார்த்தையின் மூலமாய் பேசுகின்ற காரியம், நம்மை வெட்கம் அடைய செய்யாத ஒரு தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை அனுதினமும் பாதுகாக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், எவ்வளவு கவலைகள் கண்ணீரின் பாதையில கடந்து சென்றாலும் நம்மை வெட்கமடையாத செய்கிற தேவன், உங்கள் வாழ்க்கையை உயர்த்துகிற தேவன், உங்கள் வாழ்க்கையை கட்டுகிற தேவன், அவர் உங்களோடு கூட இருந்து அவர் வழிநடத்த வல்லமுள்ள தேவன். அவரை சார்ந்து கொண்டு வாழுங்கள். வாழ்க்கையில காணப்படுகிற பயங்களும் கலக்கங்களும் திகிலை மாற்றும்படியாய் ராஜாதி ராஜாவாய் கர்த்தாதி கர்த்தராக அவர் இந்த பூமியிலே வெளிப்பட்டார். அவருடைய அந்த பிறப்பின் பண்டிகையை கொண்டாடப்போகிற உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில சகல விதமான பயங்களை மாற்றி உங்கள் வாழ்க்கையை உயர்த்த அவர் வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். அவரிடத்துல தாழ்த்தி நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை வெட்கமடைய செய்யாத ஒரு தேவன் இது எங்களோடு கூட இருக்கிறபடி நான் உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய உள்ளத்திலும் கர்த்தர் நீர் பேசுவீராக. எல்லாருடைய கலக்கங்களையும் எல்லாருடைய பயத்தையும் கர்த்தர் முற்றிலுமாக மாற்றி அவர் வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை கர்த்தர் நீர் செய்ய போகிறபடியினால் ஏசப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உங்கள் வாழ்க்கையை வெட்கமடைய செய்யாமல் எங்களுடைய தலையை உயர்த்துகிற தேவன் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா தடைகளையும் இயேசுவின் நாமத்தினால் முற்றிலுமாய் மாற்றி ஒவ்வொரு வாழ்க்கையும் கர்த்தர் கட்டுவீராக, பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இழந்ததை திரும்பவும் தருவேன் நான், இழந்ததை திரும்பவும் தருவேன் நான். வெட்கப்பட்டு போவதில்லை என் நீ வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை. என் மகளே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை.